குனர் ஹலிதா ஷமீம் இயக்கத்துல் பேபி ஷூ புரொடடக்ஷன் மற்றும் ஆங்கர் பே ஸ்டுடியோஸ் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் மின்மினி இந்த படத்திற்கு கத்திஜா ரஹ்மான் இசையமைத்திருக்காங்க அண்ட் இதுல கௌரவ் காளி எஸ்தர் அனில் மற்றும் பலர் நடித்திருக்காங்க மின்மினி படத்தினுடைய ட்ரெய்லர் மற்றும் ஆடியோ லான்ச் ஈவன்ட் சமீபத்துல நடந்திருக்கு பத்திரிக்கையாளர் நண்பர்களுக்கும் கேமரா வாயிலாக பொதுமக்களுக்கும் இந்த படத்தை அறிமுகப்படுத்துறதுக்கு நான் ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறேன் அண்டு என்னோடய ஃபோன் கால் அழைப்பை எடுத்து நிதிலன் சார் இங்கே வந்திருக்காரு ரொம்ப நன்றி ஏன்னா ஃபுல்லாக டீமாக இருக்கும்போது அவர் மட்டும் தான் தனி கெஸ்ட்டாக உட்காந்துருக்காது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும் ரொம்ப நன்றி சார் இப்போ மின்மினி அப்படின்னாவே நான் சிலுகிற அப்படி முடிச்சுட்டு ஒரே ஒரு ரேடியோ இன்டர்வியூவில் சொன்னேன் மின்மினி பற்றி அது வந்து சங்கர் சார் வரைக்கும் போய் ரீச் ஆகி ஷங்கர் சார் தான் வந்து அவர் எதிர்பார்க்குற அஞ்சு படங்களில் மின்மினியும் ஒன்றுன்ட்டு ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார் ஸோ அதுலேருந்து எல்லாருமே கேட்ச் பண்ணி மின்மினி வந்து அவர் தான் சொல்கிறாரு கேமராவில் இந்த மாதிரி சின்ன வயசு பசங்க சின்ன வயசில் எடுத்துகிட்டு அவங்க வளர்கிறதுக்காக வெயிட் பண்ணி செகண்ட் ஆஃப் எடுக்கிறாங்க அந்த படத்துக்காக வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு ஷங்கர் சார் ஒரு இதில் சொல்லியிருந்தார் ஸோ அதுலேருந்து இந்த படத்தோட யூஎஸ்பியேவே அதுவாக இருக்குது இந்த மாதிரி இந்த சின்ன எடுத்துகிட்டு வெயிட் பண்ணி எடுக்கிறீங்களே அந்த படமா அப்படி கேட்பாங்க ஆக்சுவலாக உண்மையை சொல்லணும்னா இது எது அந்த மாதிரி ஒரு இந்திய சினிமாலே நாங்கள் தான் இருந்தால் ஃபஸ்ட்டு பண்ணுறோம் ஃபஸ்ட்டு இதுதான் நாங்கள் அப்படின்ட்டு நாங்கள் ஒரு தம்பட்டம் அடிச்சிக்கிறதுக்காக இது பண்ணலை இப்படி இது இப்படி ஒரு புது முயற்சியாக பண்ணணும்ன்ட்டு பண்ணல இது வந்து இன்னும் சொல்லப்போனால் படம் ஆரம்பிக்கும் போது இப்படி இப்படியாக நாங்கள் பண்ண போகிறோன்னே எங்களுக்கு தெரியாது என் ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து எடுத்துட்டு இதே பச இந்த பசங்களை மாதிரி இருக்கிற வேற ஒரு எல்டர்லி இருக்கிற ரிசம்பிளன்ஸில் இருக்க ஆக்டர்ஸை வச்சு தான் செகண்ட் ஆஃப் பண்ணணுங்கிற ஒரு இது இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ஆஃப் எடுத்தோம் நான் பூரிசன் பீப்பிளில் நடித்த கௌரவ் பிரவீன் எஸ்தர் நடித்தாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் எடிட் இருந்தால் எனக்கே வந்து நம்ப முடியல இது வந்து ஒரு கற்பனை தான் இது ஒரு கதை தான் அப்படின்னு என்னாலே அது ஏற்றுக்க முடியல ஏன்னால் அவ்வளோ நேச்சுரலாக அப்படி நடிச்சிருந்தாங்க நம்ம பசங்க இ இ இவ்வளோ நேச்சுரலான பர்ஃபார்மன்ஸஸை வந்து இவங்க சாயலில் இருக்கிற மற்ற ஆக்டர்ஸும் அப்போ இருந்தாங்க இவங்க வளர்ந்த எப்படி இருப்பாங்கங்கிற ஒரு அனுமானத்தில் வேறு ஆக்டர்ஸ் இருந்தாங்க ஆனால் அவங்கள்ட்ட போகிறதுக்கு எனக்கே என் மனசாட்சிக்கே அது ஒத்து வரல ஏன்னால் இவங்க கொடுத்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அவங்களால கொடுக்க முடியுமா இவங்க எவ்வளோ ட்ரூத்ஃபுல்லாக இருந்தாங்க அது அவங்களால பண்ண முடியுமாங்கிற கேள்வி தான் ஏ நம்ம போட்டு பாதர் பண்ணிகிட்டே இருந்துச்சு அவங்க ஒரு அடலசன் பருவத்தில் இருக்காங்க சீக்கிரம் வளர்ந்துருவாங்க ஒரு நாலு வருஷம் கண்டிப்பாக வெயிட் பண்ணால் அவங்க வளர்ந்துருவாங்க ஸோ ஒய் நாட் நம்ம வெயிட் பண்ணி இவங்கள வச்சே பண்ணக்கூடாது ஏன்னா நான் ஒர்க் பண்ண நான் ஹஸ்டேட்ராக ஒர்க் பண்ண படம் நான் ஒர்க் பண்ண படம் எல்லாமே பயங்கர டிலேயில் வந்திருக்கு ஸோ அன்இன்டென்ஷனலாக நிறையா படம் டிலேயில் வரப்போ நம்ம ஏன் இன்டென்ஷனலாக ஒரு படத்தை நம்ம டிலே பண்ணி இவங்கள வச்சே எடுக்க கூடாது அதோட ஒரே ரீசன் வந்து இவங்களை மாதிரி மற்றவங்க பர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு அதிகமாக நம்பினது தான் ஸோ அது வந்து மனோஜ் சார் கிட்ட சொன்னேன் இப்போ மனோஜ் சார் பற்றி சொல்லணும்னா பூவரசம்பிப்பி வந்து சூப்பரான படம் இது இன்னும் நல்லா போயிருக்கலாமே அப்படிங்கிற எல்லாரோட அந்த ஆதங்காலை அடங்கிறதுக்குள்ளேயே அதை அடங்கி முடிகிறதுக்குள்ளேயே நான் இந்த கதைக்கு போய் சொல்லி சார் இது நம்ம பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படிங்கும்போது அதை நம்பி அவரை உள்ளே வந்ததுக்கு மனோச்சருக்கு நான் ரொம்ப ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கேன் அதுக்கப்புறம் அந்த ஏழு ஒரு காத்திருப்பிருக்கில்ல நாங்கள் இன்ட்ரெஸ்ட் நான் நாங்கள் நினைச்சது ஒரு நாலஞ்சு வருஷம் வெயிட் பண்ணணும் அப்படின்ட்டு தான் பட் கோவிட் லாக்டவுனால் இன்னும் அது ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் ஓடிடி கிளைமேட் மாறினனால அது இன்னும் ஒரு வருஷம் ஆயிடுச்சு ஸோ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டிகேட் ஆயிடுச்சு இந்த படம் ஸோ இந்த மாதிரி ஒரு டிலேக்கு அப்புறம் எடுக்கிறோம் அப்படிங்கும்போது யாராக இருந்தாலும் நம்ம நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு கதை ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கலாமே அப்படின்னு தான் இருப்பாங்க ஆல்ரெடி இருக்க படத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்குறது அது ஒரு பெரிய ரிஸ்க் ஸோ அந்த ரிஸ்க் எடுத்த எங்களை நம்பி எடுத்த முரளி சாருக்கு ரொம்ப நன்றி மனோஜ் சார் சொன்ன மாதிரி அவர் ஆல்ரெடி இந்த மாதிரி அவர் லைன் ப்ரொடியூசிங்லாம் ஃபாரின்ல பண்ணிட்டு இருந்தனால லடாக்ல ஷூட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஏன்னா ஃப்ளைட் டிக்கெட்ஸ்லேருந்து எல்லாமே அங்கே ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஸோ அங்கே அதை ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுத்ததுல அவர் பங்கு நிறையாவே இருக்கு அப்புறம் இந்த படத்தை அங்கே நான் லடாக்ல ஷூட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் அங்கே நான் ஒரு ரெண்டு மூணு மாதம் தங்கி இருந்து தான் நான் எல்லா விஷயத்தையும் அங்கே இருக்கிற நிறையா க்ரூ காஸ்ட் எல்லாம் ஏன்னா அங்கே ஒரு ஃபிலிம் மேக்கிங் கம்யூனிட்டி இருப்பாங்க ஸோ அங்கே ஒரு ஆர்ட் டைரக்டர் இருந்தாங்க அங்கே ஒரு லைன் ப்ரொடியூசர் அங்கே இருக்க அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் ஸோ அங்கே இருக்க ஆக்டர்ஸ் அந்த மாதிரி அங்கே விஷயங்கள் எல்லாமே நான் எடுத்துக்கிட்டேன் அதுக்கு எனக்கு ஸ்டான்சன் லைன் ஸ்டான்சன் இருந்தார் குர்மெத் இருந்தாங்க நம்ம பேசுறது புரியாட்டியும் அவங்களோட பேர் நான் சொல்கிறேன் இல்லையா ஸோ அது அவங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்பவே இருந்துச்சு அண்ட் இந்த ப இது படமாக ரெடி ஆனதுக்கப்புறம் இது வந்துட்டு இது அவ்வளோ தூரம் நம்பி இது வந்து தேட்டருக்கு தான் வரணும்னு சொல்லி வேர்ல்டு வைட் ரிலீஸ் பண்ணுற கோட்டை வரும் சிம்பா ப்ரொடக்ஷன் இவங்களுக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் இந்த படத்தில் வந்து அங்கே ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டான டெரெய்ன் அது வந்து லடாக் வந்து ஒரு சொர்க்க பூமி அந்த வந்து வெறும் அந்த சினாரி இல்லை அந்த மக்களும் அவ்வளோ அழகான மனிதர்கள் அங்கே இருக்காங்க ஒரு இன்னொரு அங்கே வாழ்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அவ்வளோ டஃப்பான டெரெயின் அங்கே வந்து பழக்கப்படாத ஒரு கிளைமேட்டுக்கு நாங்கள் அங்கே போய் ஆக்சிஜன் லெவல்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கிற இடத்துல நாங்கள் இங்கே குரூவில் போய் கம்மியான க்ரூ வச்சு நாங்கள் பண்ணோம் ஸோ எனக்கு ஒர்க் பண்ண என்னோட அசிஸ்டன் டைரக்டர் சீதோ இவெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க நாங்கள் எல்லாருமே இது பண்ணோம் பட் அந்த கஷ்டத்தை நான் இங்கே அது விற்கிறது என்னோட இது இல்லை என்னோட தேங்க் ஸ்பீச்சை நான் ரிசர்வ் பண்ணிக்கிறேன் பட் பொதுமக்களுக்கு இந்த இது மூலியமா நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா நிறைய இப்போ க கத்திஜான்னு சொல்லிட்டு நான் நான் இந்த படம் வந்து ரொம்ப ஏன் கத்திஜா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் வந்துச்சு இது ரொம்ப ஒரு மென்மையான ஒரு விஷயத்தை டீல் பண்ணுற கதை அப்படிங்கும்போது எனக்கு வந்துட்டு இசையிலையும் அது இருக்கணும் ரொம்ப டெண்டராக இருக்கணும் அப்படின்னு நினச்சேன் ஸோ ஐடியலையும் ஒரு ஃபீமேல் கம்போசர் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு தான் அவங்கள்ட்ட கேட்டிருந்தேன் ஸோ அதுக்கப்புறம் அவங்க ஆன்போர்ட் வந்ததுக்கப்புறம் ரொம்ப பயங்கர சப்போர்ட்டிவாக இருந்தாங்க எனக்கு ஏஎமுக்கு போகும்போதே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தாய் வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும் அந்தளவுக்கு அவ்வளோ எனக்கு தெரியாமல் யாருமே அங்கே இருக்க மாட்டாங்க எல்லோரும் அவ்வளோ வெல்கமிங்காக இருப்பாங்க அவங்களோட சப்போர்ட் அவங்களோட சப்போர்ட் சிஸ்டம்னு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அவ்வளோ இது பண்ணுவாங்க அவங்களும் என்னோடய டைரக்டர் டிரெக்டர்னு விட்டு கொடுக்கவே மாட்டாங்க அவங்க இங்கே பேசும்போதே தெரிஞ்சுருக்கோம் அவங்க எவ்வளோ சின்சியரான பொண்ணுன்ட்டு பட் அவங்க ஒர்க் மூலிமா அவங்க எவ்வளோ எவ்வளோ டேலண்டட் அப்படின்ட்டு எல்லாேருக்கும் தெரிய வரும் அண்ட் நம்ம பசங்கள் அவங்களுக்காக தான் இந்த படம் பிரவீன் அண்ட் கௌரவ் இது எல்லாமே நான் ரிசர்வ் பண்ணிக்கிறேன் ஏன்னா நான் சொன்னது போதும் நான் அவங்கள எடுத்தது போதும் உங்ககிட்ட இருந்து நான் கேட்கணும்னு எதிர்பார்க்குறேன் அவங்க யார் அப்படிங்கிறதெல்லாம் நான் மேற்கொண்டு நான் அடுத்து ஈவெண்ட்டில் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் அண்ட் இதில் நடித்த ஆக்டர்ஸ்லாம் ஏன்னா சும்மா ஒரு வருஷத்தில் முடிகிற படத்தில் நடித்தவங்களே எப்போ ரிலீஸ் ரிலீஸுன்னு பண்ணிகிட்டே இருப்பாங்க ஆனால் என்னை எதுவுமே நச்சரிக்காமல் அத்தனை பேர் வெயிட் பண்ணாங்க இங்கே தெலக் சார் இருக்கார் இங்கே மினி ராவ் அங்கே இருக்காங்க ஸோ இதில் நடித்தவங்கெல்லாம் ஃபஸ்ட் ஆஃபில் நடித்தவங்க அவங்களாம் வந்துட்டு ரொம்ப என்னை போட்டு பாதர் பண்ணாமல் அழகாக இந்த படம் வரும் அப்படின்னு நம்பினது அண்ட் எஸ்தர் எவ்வளோ அழகாக சொன்னாங்க இந்த எட்டு வருஷமாக அந்த கேரக்டரை அவங்க எடுத்துகிட்டு அதை லெட் கோ பண்ணுறப்ப அவங்க சொன்ன ஃபீல்லாம் எனக்கே ரொம்ப இமோஷனலாக இருந்துச்சு ஏன்னா எப்போவுமே ஒரு விஷயம் நடக்கும் எனக்கு எஸ்தர் அப்படின்னு ஒரு பர்சனாக தெரிஞ்சாலும் அந்த கேரக்டராக வரும்போது என் கையை பிடிச்சிட்டு ஒரு கம்யூனிகேஷன் நடக்கும் அது வந்து ரொம்ப அதே மாதிரி தான் கௌரவ் பிரவீணம் நாங்கள் எல்லாமே மின்மினிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மின்மணி ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பண்ணிட்டு ஆல்மோஸ்ட் நாங்க நான் அந்த டைம் பீரியட் ஒரு செவன் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் திருப்பி ரீகனெக்ட் ஆகிறோம் மனோஜ் சார் உட்பட ஸோ எல்லோருமே ஒரு சக்தி தானே இது எல்லாத்தையும் திருப்பி கொண்டு வந்திருக்கு ஏன்னா எல்லாரும் வேற வேறு திசையில் போயிட்டாங்க ஒருத்தர் டாக்டர் ஆகிட்டான் அந்த அவங்க யுஎஸ் போகிறாங்க இப்படி எல்லாருக்கும் வேறு வேறு விஷயங்கள் இருக்குது ஸோ இந்த படத்துக்காக எல்லாருமே திரும்பி சேர்ந்து கூடி இது பண்ணுறதுங்கிறது பெரிய விஷயம் அது ஏன் அந்த படத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் இங்கே விஷயம் ஸோ கண்டிப்பாக எல்லாமே தேட்டரில் போய் இந்த படத்தை பாருங்கள் உங்களோட பத்திரிக்கையாளர்களாக நீங்கள் இந்த மக்களுக்கு நல்லபடியாக இந்த படத்தை எடுத்து கொண்டு போய் கொடுக்கணும்னு நான் வேண்டிய விரும்பி கேட்குறேன் ரொம்ப நன்றிங்க